பொதுமக்களுக்கு நன்றி. இந்த பகுதியில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 16, 17, 18 அதுதான் குடிநீர் வடிகால், நம்ம கழிவுநீர் வடிகாலாக இருக்கட்டும், பாதாள சாக்கடை வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் மக்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறேன். கூட திருப்பியும் உங்கள் மூலியமாக வற்புறுத்துறது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக்கு கண்டிப்பாக குறைக்கணும். ஓடையில் திருப்பி திருப்பி வீசக்கூடாது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். முதலமைச்சரோட திட்டம் தான் மக்களுடன் முதல்வர் திட்டம் விரிவாக்கமாக நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி விரிவாக்கமாக சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கோம். இதில் வந்து நல்ல ஒரு பொதுமக்களுக்கு பயன் எல்லாம் கிடைத்திருக்கிறது. இதுவும் இப்போ வருகிற பொங்கல் லீவ் இருக்கிறனால உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட பார்க் ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற பார்க், அது எம்ஜிஆர் பார்க்கு தெரியும், ராஜாஜி பார்க்கு தெரியும், பெண்களுக்கு என்று தொடங்கப்பட்ட பிங்க் பார்க்காக இருக்கட்டும், நம்ம படிப்பகமாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன். இந்த பகுதி டூபிபுரம் இதிலெல்லாம் வந்து காலங்காலமாக நம்ம தமிழர் திருநாளை முன்னிட்டு அனைத்து பேரும் அங்கே பயன்பெறுவாங்க. அதில் ஒரு சில என்ன சொல்லலாம், நம்ம யூஸ் பண்ண எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்டோ சின்ன பிள்ளைங்க ஆடுற ஊஞ்சல் இருந்தால் சரி செய்யப்படும். கிழக்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம முத்துநகர் பீச்சு, ரோச் பார்க்கு, அதில் உள்ள இதையும் என்ன கிரியேட் பண்ணி வைக்கப்படும். ஏன்னா ஹார்பர் பீச் வரைக்கும் போகிறதுக்கு தகுந்த மாதிரி. சரி, நான் ஸ்பாட்டை பார்த்துட்டு முடியும். சரியா? இல்லை, கண்டிப்பாக சார்.
ரெண்டாவது அதில் நீங்கள் வடிகால் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லை, ஒரு நிமிஷம் உட்காந்துருங்க, அப்படி உட்காந்துருங்க.
அண்ணா கொஞ்சம் நீங்க இங்கிட்டு. அண்ணாச்சி, அண்ணாச்சி கொஞ்சம் பின்னாடி வாங்க.
என்னாச்சு?
கொஞ்சம் பின்னாடி வாங்க. சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க நீங்க. இங்க எடுத்தாலும் வரோம்.